Hello everyone, நான் நந்தி ரமேஷ். இன்று current feeling in love and relationship பார்க்கலாம். இது வந்து ஒரு இன்டியூட்டிவ் ரீடிங்காக பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு இன்டியூட்டிவ் ரீடிங் போட்டு. Number one and number two, இந்த ரெண்டு நம்பரில் உங்களுக்கு என்ன நம்பர் கனெக்ட் ஆகுதோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்காக இந்த பிரபஞ்சம் உங்களுடைய உங்களுடைய பர்சன் எனர்ஜியிலேருந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்காக நம்மளுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கான ரீடிங் இது. இந்த இந்த கார்டு உங்களுக்கு ரெசினேட் ஆகலை, அல்லாது இது மெசேஜ் உங்களுக்கு ரெசினேட் ஆகலைன்னா கட்டாயம் பார்க்க வேண்டாம். நம்ம இதை வந்து கொஞ்சம் சாஃப்டாக பார்க்கலாம், ஸ்லோ அண்ட் சாஃப்டாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் ரொம்ப நம்பி இருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை. இதை ரொம்ப நம்பி ரொம்ப நீண்ட நாட்களாக இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீண்ட நாட்களாக இவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கீங்க. நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், டைம் கொடுங்க அவங்களுக்கு, அவங்கள வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணுங்க, அவங்களுக்கான ஒரு டைமை கொடுத்து அவங்களுக்கான ஹீலிங் பீரியடை கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். பட் இந்த நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே தி டெத் கார்டு வந்திருக்கு. உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் கூட போயிருக்கலாம். உங்கள் ரெண்டு ஃபேமிலிக்குமே தெரிஞ்சு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ரிலேஷன்ஷிப்க்கு கூட போயிருக்கலாம். ஒரு சிலர் வந்து திருமணம் அப்படின்ற உறவுக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகளை கூட இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா ஆன் the சடனா இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிருக்கும். ஆன் the சடனா இதுல இருந்து நீங்க வெளியில வந்திருப்பீங்க. உங்க பார்ட்னர் உங்ககிட்ட பேசாம போயிருப்பாங்க. ஒரு விதமான கோ டிபெண்ட், ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை, இப்படிலாம் பேசியிருப்பீங்க. இதெல்லாம் பேசி உங்க வீட்டுல வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் கூட அதை எதிர்த்து உங்களுடைய லவ்வை வந்து நீங்க என்கேஜ்மெண்ட் வரைக்கும் கொண்டு போயிருப்பீங்க, அல்லது அந்த பேச்சுவார்த்தை வரைக்கும் கூட நீங்க கொண்டு போயிருப்பீங்க. ஆனா ஆன் the சடனா இது நின்று இருக்கும். இது ஒரு இமோஷனல் பிளாக்கேஜ் அங்க நடந்திருக்கும். உங்க பார்ட்னர் ஏன் இப்படி பண்ணாங்கன்னே உங்களுக்கு தெரியாம போயிருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சிக்னல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, சைன்ஸ் எல்லாமே காமிச்சிருப்பாங்க. நம்ம தான் என்ன பண்ணுவோம், அதை நம்பாம விட்டுட்டு இருப்போம். இதை நம்ம கால் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திடீர்னு இது தேவையில்லை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதை அப்படியே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கண்டிப்பா ஒரு சிலருக்கு உங்களுடைய லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நடந்திருக்கும். இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய நெக்ஸ்ட் சைன்ஸ் என்ன, நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருக்கலாம். No second chance, growth and transformation, what death is death. So இந்த ரிலேஷன்ஷிப் ஓவர்னா ஓவர் தான் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஃபைனலாக அவங்க கிட்ட இருந்து வந்த மெசேஜ் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுவாக தான் இருந்திருக்கும். ஸோ நீங்க ஒரு விதமான ப்ரொஜெக்ஷன்ஸ் உங்களுக்குள்ள நடந்திருக்கும். ட்ரஸ்ட் பிரேக் ஆயிருக்கும். முதல்ல நீங்க அவங்க மேல வச்சிருந்த ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் என்பதே பிரேக் ஆயிருக்கும். இதுக்கு மேல இவங்களை எப்படி நான் நம்புறது அப்படின்ற அந்த தீர்மானத்துக்குள்ள போயிருப்பீங்க. ஸோ நீங்க எதெல்லாம் பாக்குறீங்களோ அதெல்லாம் உண்மைன்னு நம்பியிருப்பீங்க. ப்ரொஜெக்ஷன்ஸ், நீங்க எதெல்லாம் பாக்குறீங்களோ அதெல்லாம் உண்மைன்னு நம்பியிருப்பீங்க. நீங்களே ஒரு டிப்ரெஸ்டான ஸ்டேஜ்க்கு போயிருப்பீங்க. கிளினிக்கல் டிப்ரெஷன் கிடையாது, இந்த மன வருத்தத்துக்குள்ள போயிருப்பீங்க. ஏன் இது நடந்துச்சு, இத்தனை நாளா ஒரு பதில் கிடைக்காத கேள்விகளாவே சுத்திட்டு இருப்பீங்க. பதிலே கிடைச்சிருக்காது. நீங்களே உங்களை வந்து இது இதனால நான் இதை பண்ணதால எனக்கு இது நடந்துருச்சோ, இதை நான் பண்ணாம இருந்திருக்கணுமோ அப்படின்ற அந்த கில்ட்குள்ள போயிருப்பீங்க. ஏட்டு உங்களுக்கு பதிலே தெரிஞ்சிருக்காது ஏன் இது நடந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இந்த கிளியரன்ஸ் காலின் மூலியமா ஏன் இந்த சம்பவம் உங்க வாழ்க்கையில நடந்துருச்சு, உங்க பர்சன் ஏன் வந்து இப்போ திடீர்னு ஆன் the சடனா எதுக்கு விட்டுட்டு போனாங்க, இத்தனை வருடமா ஒரு நம்பிக்கையோட இருந்த ரிலேஷன்ஷிப் ஏன் டெத்துக்கு போச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இதுல வந்திருக்க செய்தி என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்க இன்னுமே அவங்க மேல லவ்ல தான் இருக்கீங்க. ஸோ நீங்க வந்து அன்கண்டிஷனல் லவ்ல தான் இருக்கீங்க. அந்த எனர்ஜி என்பது ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ள தான் இருக்கு. பட் அந்த பர்சனுக்கு வந்து டைம் டு ஹீல் ப்ரோக்ரஸ்ட், அவங்க டைம் வந்து இப்போ ஹீலிங் பீரியட்ல இருக்காங்க. ஏதோ ஒரு ஆன் அண்ட் சடனா அவங்க வந்து இமோஷ்னலா பிரேக் டவுன் ஆகியிருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு மேனிப்புலேஷன் அங்கே நடந்திருக்கு. ஏதோ ஒரு விஷயத்தால ரொம்ப வந்து அவங்க பாதிப்படைஞ்சிருக்காங்க. நீங்க இதுவா அப்படின்னு சொல்லி உங்களை யாரோ ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களை தவறான ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு முன்னாடி காமிச்சிருக்காங்க. இந்த தவறான ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து உங்களையுமே வந்து அது பாதிப்படைய செஞ்சிருக்கு. இந்த தவறான ப்ரொஜெக்ஷன் சொல்லும்போது மேனிப்புலேஷன்ஸாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல வந்து யாரோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இதுல இருக்கு. தேர்ட் பர்சன் இன்ஃப்ளூயன்ஸ் கூட நம்ம சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு வரக்கூடியது எல்லாமே பாஸ்ட் லைஃப். ஸோ பாஸ்ட் லைஃப்ல இருந்து உங்களை பத்தி தெரிஞ்ச ஒருத்தவங்க, உங்களை பத்தி புரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து இவங்க வந்து இப்படித்தான், என்னையும் இப்படித்தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏதோ ஒரு மேனிப்புலேஷன் இங்க நடந்திருக்கு. ஸோ நம்ம ஒன் நினைச்சவங்களுக்கு இத்தனை நாளா ஒரு திரை போட்டு மூடி இருந்த ஒரு விஷயம் கிளியர் ஆக ஆரம்பிச்சிருக்கும். உங்க பாஸ்ட் லைஃப்ல இருந்து ஏதோ ஒரு பர்சன், ஒரு இன்சிடென்ட், ஏதோ ஒரு சம்பவம் வந்து அவங்கள ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்குது. ஒரு இந்த பிரேக் பண்ணிருக்கு, ட்ரஸ்டியே பிரேக் பண்ணிருக்கு. ஸோ அதனால தான் அவங்க வந்து இப்போவும் உங்க கூட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத பயப்படுறாங்க. இதுக்கு மேல இந்த திருமண வாழ்க்கையை கொண்டு போகணும்னா, திருமண வாழ்க்கைக்கே இந்த உறவை கொண்டு போகணும்னா இதுல நம்மளுக்கு எந்த விதமான குரோத்துமே இருக்காது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஸோ இதை நீங்க கட்டாயம் கவனிங்க. இது அதை சரி செய்ய பாருங்க. அவங்களுக்குள்ள மனசுல வந்து டெத் is death அப்படின்னு வந்துருச்சு, இது இல்லை அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் உங்களால முடிஞ்சா அந்த முடிவுல இருந்து அவங்கள வெளியில கொண்டு வர பாருங்க. அப்படி இல்லையா மூவ் ஆன் பண்ணுங்க. நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கான வந்த மெசேஜ் இதுதான். ஏன்னா ரொம்ப வந்து அவங்க ஹர்ட் ஆகியிருக்காங்க, நம்புறாங்க மேனிப்புலேஷன்ஸ்ல. ஸோ அது வந்து நீ உங்களோட பாஸ்டாக தான் இருக்கு. பா பாஸ்ட்லேருந்து வந்து பர்சனாக இருக்கிறாங்க அல்லது இன்சிடெண்ட்டாக இருக்குது. நீங்களே கூட அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம், என் பாஸ்ட்ல நான் இதை பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ அது வந்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலைக்கு கொண்டு போயிருக்கு. Thank you. அடுத்ததா நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு, நீங்க போய் சேஸ் பண்ணிட்டே இருக்கீங்க உங்க பார்ட்னரை. ஸோ இதுல வந்து நீங்க சேசரா இருக்கீங்க, பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க உங்க பார்ட்னருக்கு. பார்ட்னர் எங்க போனாலும் பின்னாடியே போவாதீங்க, அவங்களுக்குன்னு டைம் கொடுங்க. ஸோ இது கார்மிக் ரிலேஷன்ஷிப்பா என்னவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே தெரியாது. ஆனா அவங்களுக்கு டைம் கொடுக்கறதே இல்லை. நீங்க அவங்க பின்னாடியே போக வேண்டியது, எங்க போனாலும் பின்னாடியே போறீங்க, போய் தொல்லை பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. ஸோ உங்களுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா மாஸ்க். ஒன்று அவங்க உங்ககிட்ட வந்து ரிலேஷன்ஷிப்ல மாஸ்க் போட்டு ஏதோ ஒரு வித விதமான வெறுப்பை காட்டுறவங்களா இருக்காங்க, அல்லது நீங்க அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு ஹைட் அண்ட் சீக் ஒரு பிளே போயிட்டு இருக்காங்க. யார் ஃபர்ஸ்ட் வந்து சாரி கேட்குறா, யார் ஃபர்ஸ்ட் வந்து மன்னிப்பு கேட்குறா, யார் ஃபர்ஸ்ட் இந்த கம்யூனிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற அந்த ஹைட் அண்ட் சீக் பர்டிகுலரா இந்த டூ மந்த்ஸ்க்குள்ள நடந்தவங்களுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். டூ மந்த்ஸ் ஒரு ஒரு ஒன் மந்த்துக்குள்ள நடந்தவங்களுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஹைட் அண்ட் சீக் ஜா ஒரு பிளே தான் இங்க போயிட்டு இருக்கு. நீ வரியா முன்னாடி, நான் வரேனா முன்னாடி அப்படின்ட்டு ஒரு லைட் வெயிட்டடான கார்ட்ஸா இருக்கு எல்லாமே, ஹெவியான கார்டே இல்லை. ஸோ இந்த டிராகன் ஃப்ளை மாதிரி இந்த சீசன், இந்த மழை வரும்பொழுது இந்த டிராகன் ஃப்ளைலாம் வரும். அதே மாதிரி ஒரு கிளவுட் உங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகும்பொழுது கட்டி கட்ட கண்டிப்பாக அவங்க வருவாங்க உங்க வாழ்க்கையில. அந்த கிளவுட் வர வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் வந்து சேஸ் பண்ணாம இருங்க. அது எந்த ஃபார்ம் ஆஃப் சேசிங் வேணாலும் இருக்கட்டும், சோஷியல் மீடியால இருக்கட்டும், ஆர் அவங்க வே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதாக இருக்கட்டும், அவங்க கால் டைமிங்கை செக் பண்ணுறதாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அங்கேயே போய் நின்றுட்டு அவங்கள பார்க்கறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுங்க, அவங்களுக்குன்னு அந்த ஹீலிங் பீரியடை கொடுங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரன்ஸ் கார்டா ரொம்ப அழகான கார்டே வந்திருக்கு. நம்பர் டூ நினைச்சவங்க வந்து எனக்கு எடுக்கும்போது ரொம்ப லைட்டா ஃபீல் ஆச்சு ஃபீலிங். ஸோ நீங்க வந்து என்னதான் நீங்க வந்து நான் போறேன், நான் ஒரு ஹைட் அண்ட் சீக் ஜாப் நீங்க சாரி ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு நீங்க பிளே விளையாடிட்டு இருந்தாலும் உங்களுக்குள்ள அந்த ட்வின் ஃப்ளேம் அப்படின்ற அந்த விஷயம் இருக்குது. சோல்மேட் அப்படின்ற விஷயம் இருக்கு. எவ்வளோ தூரம் போனாலும் நீங்களும் சேஸ் பண்ணிட்டு தான் போறீங்க, அவங்களும் போய்கிட்டே இருக்காங்க. யார் அந்த ஈகோ அப்படின்றது ஒரு சைல்டிஷ் ஈகோ வந்து நம்ம இதுல பார்க்க முடியுது. நீ என்னை திரத்துறியா, நான் இன்னும் தூரமா ஓடி போறேன் அப்படின்ற அந்த அந்த ஹைட் அண்ட் சீக் தான் இங்க போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பிளேவை வந்து ஸ்டாப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ரெண்டு பேருமே ஒரு குட் கம்யூனிகேஷனை கொண்டு வாங்க. என்னுடைய பார்ட்னர் என்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, என்னுடைய பர்சன் கிட்ட நான் பார்க்கறதே இல்லை அப்படின்னாலும் உங்க மனசுக்குள்ள அவங்க இருந்துகிட்டே அவங்க என்ன பண்றாங்க, அவங்க எங்க போறாங்க அப்படின்னு யார்கிட்டயாச்சும் தகவல் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இது வந்து ஒரு ஹாப்பியா வரக்கூடிய ஒரு ரீடிங்கா இருக்கு. So love is coming, surprise invitation. So உங்களுடைய லவ் என்பது உங்களுக்காக வரதான் போறாங்க. நீங்க வந்து கொஞ்சம் சேஸ் பண்றதை விட்டுட்டு உங்களுடைய இதுவை பாருங்க. ஒரு டாக்கிங் இருக்கு, ஒரு கம்யூனிகேஷனை கரெக்டா பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு அவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போங்க. ஸோ அடுத்ததா இது வந்து நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான கார்ட்ஸா வருது, ஒரு பிளேஃபுல்லான கார்டா வருது. ஸோ ரொம்ப வந்து உங்களை எனர்ஜியை வந்து புல் பண்ணி ரொம்ப சப்ரஸ் பண்ணாதீங்க, ஹாப்பியா இருங்க. கண்டிப்பா அவங்க வருவாங்க. அதுவும் இந்த டூ ஆர் த்ரீ மந்த்ஸ்க்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்க லைஃப்ல நடந்திருக்குன்னும் பொழுது கண்டிப்பா இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசினேட் ஆகும். ரொம்ப நாள் ஆச்சுன்னா தான் நம்மளால கண்டிப்பா அதுல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கிளியரன்ஸா பார்க்கணும். ரொம்ப ஹெவியாவே இல்லை இந்த ரீடிங், எனக்கு ரொம்ப லைட்டா இருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருங்க. கட்டாயம் உங்களுக்குள்ள ஒரு ரீயூனியன் நடக்கும். கண்டிப்பா உங்களுக்குள்ள மறுபடியும் ஒரு ஃப்ரெண்ட்லினஸ்ஸான ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். இலை உதிர் காலம் போயிட்டு நல்ல ஒரு செழிப்பான ஆட்டம்ஸ் பிளாசம்ஸாக வரப்போகுது. இந்த சீசன் மாறும்போது செடி எல்லாமே பூத்து குலுங்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வரப்போகுது. ஸோ சோர்ஸ் என்னன்னு பாருங்க, ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் இந்த childish behaviour, hide and seek எதுக்கு அப்படின்னு பார்த்து அதை கிளியர் பண்ண பாருங்க. பாசிபிலிட்டிஸ் இருக்கு, கண்டிப்பா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லினஸ்ஸான ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்குள்ள வரப்போகுது. ஸோ எல்லாத்தையுமே எம்ப்ரேஸ் பண்ணுங்க, எல்லாத்தையுமே ஹாப்பியாக எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து இதை பார்க்கும்பொழுது என்னுடைய ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி டேர்ம்லலாம் இல்லையே அப்படின்னு தோணும். பட் நீங்க நம்பிக்கை வைக்கிறது மட்டும்தான் வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க எதை தீவிரமா நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்க பர்சன் உண்மையாகவே உங்களை வந்து காயப்படுத்தி இருக்காங்க அப்படின்னும் பொழுது கட்டாயம் அந்த காயத்தை, அந்த சோர்ஸ், அந்த கார்டு வந்துருச்சு இல்லையா, அந்த காயத்திற்கான காரணத்தை தேடும் பொழுது கட்டாயம் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு பூம் இருக்கும். ஸோ அடுத்ததா வரும்பொழுது கான்சியஸ்னஸ். ஸோ கான்சியஸ்னஸோட இருங்க.
அவேர்னஸோட இருங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்றத விட்டுட்டு இது கரெக்டாக தான் பண்ணுறோமா, இது கரெக்டாக தான் நம்ம செய்கிறோமா அப்படின்ற அந்த தாட்குள்ளே போங்க. உங்களை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பார்ட்னரை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே உங்களை புரிஞ்சுக்கோங்க. நீங்களே உங்களை புரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் ஏதாவது செஞ்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் கட்டாயம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். அதுலேருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த ஒரு இன்டிடியூ ரீடிங் வந்து நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு ஒரு விதமான ஒரு ரீடிங் கொடுத்துச்சு, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு ஒரு விதமான ரீடிங் கொடுத்துச்சு. பட் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு ஒரு ரொம்ப லைட்டான ஒரு ரீடிங்காக இது இருந்திருக்கு. ரொம்ப ஹெவியான ரீடிங்கே கிடையாது. ஹாப்பியாக இருங்க. நீங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலையில இருந்தாலும் கட்டாயம் ஒரு நம்பிக்கை மட்டும் வைங்க. உங்களுடைய பார்ட்னர் உங்ககிட்ட வருவாங்க. Thank you so much.